கதையின் தலைப்பு நெசவாளரும் குயவரும்.
தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற திறமையான நெசவாளர் மற்றும் குமார் என்ற கனிவான குயவர் வசித்து வந்தனர். ரவி வண்ணமயமான வடிவமைப்புகளுடன் அழகான சேலைகளை நெய்தார். குமார் சூரிய ஒளியில் மின்னும் நேர்த்தியான களிமண் பானைகளை வடிவமைத்தார்.
இருவரும் கடினமாக உழைப்பவர்கள். ஆனால் ரவி தனது கைவினைத் திறனைப் பற்றி கொஞ்சம் பெருமைப்பட்டான். அவனது நெசவுதான் மிகச் சிறந்ததென நம்பினான்.
ஒருநாள் அறுவடை திருவிழாவை கொண்டாட கிராமத் தலைவர் அறிவித்தார். ஒவ்வொருவரும் கோவிலை அலங்கரிக்க வேண்டும் என்று அவர் அறிவித்தார்.
ரவி பெருமையுடன், நான் எனது சிறந்த பட்டு சேலையை கோவில் சுவரில் தொங்கவிடுவேன். எல்லோரும் நிச்சயமாக அதை பாராட்டுவார்கள் என்றான்.
குமார் மென்மையாக புன்னகைத்து, இருட்டும்போது கோவிலை ஒளிரச் செய்ய நான் பல மென்மையான களிமண் விளக்குகளை உருவாக்குவேன் என்று பதிலளித்தார்.
திருவிழா நாள் வந்தபோது கோவில் பிரகாசமாகவும் அழகாகவும் இருந்தது. ரவியின் துடிப்பான பட்டு சேலை சூரிய ஒளியில் மின்னியது. குமாரின் சிறிய விளக்குகள் கோவிலுக்கு அருகில் அமைதியாக நின்றன. மாலை வரும் வரை பொறுமையாக காத்திருந்தன. மேலும் அவை ஒளிரும் நேரத்திற்காக காத்திருந்தன. மாலை வந்ததும் வானம் இருண்டது. மக்கள் பிரார்த்தனை செய்ய கூடினர். கோயில் மெதுவாக மங்கத் தொடங்கியது.
ரவியின் அழகான சேலை ஒரு காலத்தில் பிரகாசமாகவும் மின்னும் தன்மையுடனும் இருந்தது. இப்போது இரவின் நிழல்களில் தொலைந்து போனது.
பின்னர் குமார் ஒவ்வொன்றாக தனது கையால் செய்யப்பட்ட களிமண் விளக்குகளை கவனமாக ஏற்றினார். ஒரு சூடான, வரவேற்கும் ஒளி கோவில் முழுவதும் நிரம்பியது. எல்லோரும் மகிழ்ச்சியில் கைத்தட்டினார்கள்.
தலைவர் அன்புடன் புன்னகைத்து, ரவியின் சேலை பகலில் அழகாக இருக்கிறது, ஆனால் குமாரின் விளக்குகள் உலகம் இருளாகும்போது பிரகாசமாக ஒளிர்கின்றன என்றார்.
ஒவ்வொரு திறமைக்கும் அதன் சொந்த சிறப்பான நேரமும் முக்கியமான நோக்கமும் உண்டு என்று தலைவர் ரவி மற்றும் குமார் இருவரையும் பார்த்து புத்திசாலித்தனமாக கூறினார். ரவியின் இதயம் கனிவான பணிவால் நிரம்பியதை உணர்ந்தான். அவன் குமாரிடம் சென்று, நண்பனே, எனது வேலை சிறந்தது என்று நினைத்தது தவறு என்றான். உன் அழகான கலை நமக்கு மிகவும் தேவைப்படும்போது அனைவருக்கும் வெளிச்சம் தருகிறது என்று ரவி உண்மையிலேயே உணர்ந்து ஒப்புக்கொண்டான்.
அன்றிலிருந்து அவர்கள் நெருங்கிய நண்பர்களாகி ஒருவருக்கொருவர் தனித்துவமான திறமைகளை மதித்தனர். நெசவு மற்றும் மண்பாண்டம் இரண்டும் அவற்றின் சொந்த அற்புதமான வழிகளில் வாழ்க்கைக்கு எல்லையற்ற அழகை சேர்த்தன.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு திறமையும் முக்கியமானது, அதை மதிக்கக் கற்றுக்கொள்ளுங்கள்.